நன்மையுண்டாக தேவன் நினைத்தருளுவார், பயப்படாதே. நெகேமியா 13:31. குறிக்கப்பட்ட காலங்களிலே செலுத்தப்பட வேண்டிய விறகு காணிக்கையையும் முதற் பலன்களையும் குறித்து திட்டம் பண்ணினேன். என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். இங்கு நெகேமியா ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்கிறார். அதை தவிர அவர் வேறு எதையும் கேட்கவில்லை. தேவன் நம்மை நினைத்தாலே நன்மைதான் நடக்கும். அவர் நம்மை மறந்தால் நாம் அழிந்து போய்விடுவோம். அதனால் பெரிதாக வேறு எதையும் கேட்காமல் என்னை நினைத்தருளும் என்று ஞானமான ஒரு விண்ணப்பத்தை நெகேமியா வைக்கிறார். தேவன் நம்மை நினைத்தருள வேண்டும் என்று நாம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று காணிக்கைகளை செலுத்துகிறோம். அவர் நம்மை நினைக்காமல் மறந்து போக வேண்டுமென்றால் நாம் இவற்றை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர் நம்மை நினைத்தருள வேண்டும். அப்போதுதான் நமக்கு நன்மையும் நடக்கும். நம்மால் இந்த பூமியிலே பரிசுத்தமாகவும் நீதியோடும் உண்மையோடும் நிம்மதியாக வாழ முடியும். நெகேமியா எருசலேமின் மீதும் எருசலேமின் பாதுகாப்பின் மீதும் இஸ்ரவேல் ஜனங்கள் மீதும் தேவாலயத்தின் மீதும் அக்கறை கொண்ட ஒரு நல்ல தேவ மனிதனாக இருந்தான். எருசலேமின் மதில் சுவர்களையும் வாசல்களையும் கட்டிய தேவ மனிதன். இஸ்ரவேல் ஜனங்களின் பரிசுத்த குலைச்சல்களை கண்டித்து அவர்களை மனம் திரும்ப வைத்தார். தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியர்கள் இருக்க வேண்டிய அறையில் அம்மோனியனான தொபியா தங்க வைக்கப்பட்டிருப்பதை அறிந்து அவனை அங்கிருந்து துரத்திவிட்டு மீண்டும் ஆசாரியர்களையும் பாடகர்களையும் அவரவர் நிலையில் கொண்டு வந்து வைத்தார். இப்படி அவர் தேவனுக்கும் தேவனுடைய ஜனத்திற்கும் தேவனுடைய ஆலயத்திற்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். அவர் இந்த வசனத்தில் காணிக்கை கொடுக்கவும் இல்லை, முதற் பலனை கொடுக்கவும் இல்லை. ஆனால் கொடுக்க திட்டம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு கொடுக்க திட்டம் பண்ணின மாத்திரத்திலேயே தேவன் நினைத்தருளும்படியாகவும் வேண்டினார். அப்போதுதான் திட்டம் பண்ணினதும் நிறைவேறும். உங்களுக்கு நன்மை உண்டாகாதபடி எல்லா சூழ்நிலைகளும் எதிராகவே உள்ளதா? பயப்படாதிருங்கள். நெகேமியாவை போல தேவனுக்காக திட்டம் பண்ணுங்கள். அவர் உங்களை நினைத்தருளுவார். உங்கள் காரியம் வாய்க்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.